காலில் எல்லாரும் கருப்பு கயிறு கட்டின்னு இருக்கா. இந்த கருப்பு கயிறு ஏன் கட்டுறா அப்படின்னா, அந்த காலத்தில் யாரும் கட்டலை. இன்றைக்கி எல்லோரும் ஏன் கட்டுறான்னா, நீங்கள் அந்த காலத்து பெண்கள்லாம் வீட்டில் இருந்தால், இன்றைக்கி எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டான். வெளியில் வர ஆரம்பிக்கும் போது பெண்கள் வந்து எல்லாருடையும் சொசைட்டியில் எல்லாருடையும் பழக ஆரம்பிக்கிறான். பழக ஆரம்பிக்கும் போது இப்போ அந்த அவளுக்குள்ளே ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது, அந்த புலன் அடக்கம் அப்படின்னு வரணும் இல்லையா? அப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கயிறு ஒரு ப்ளஸ்ஸு தான். அதனால் அது கட்டுறதுனால தப்பு இல்லை. ஆனால் இந்த கருப்பு கயிறு கட்டுறதுக்குன்னு போது அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. காலில் கருப்பு கயிறு கட்டினான்னா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. அவள் தர்ம நியாயத்தோடு வாழணும். தர்ம நியாயத்தோடு வாழாமல் அந்த காலில் அந்த கருப்பு கயிறு கட்டினோம்னா, இப்போ கையில் கட்டுற கருப்பு கயிறுக்கும் காலில் கயிறு கட்டுற கருப்பு கயிறுக்கும் வித்தியாசம் உண்டு. இதுக்கு வந்து தர்மம் இல்லாட்டால் நம்ம ரட்சிக்கும். அது தர்மத்தோடு இல்லைன்னா அது ரட்சிக்காது. அப்போ அது வேஸ்ட் ஆகிடும்.